அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் அவற்றினுடைய சேர்க்கையும் மனித வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்துதுங்க. அந்த வகையில் 2026வது வருடத்தில் அடுத்து வரக்கூடிய 25 நாட்கள், அதாவது இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 25 நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா நவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 கிரகங்களில் அதிரடியான மாற்றம் ஏற்படவிருக்கிறது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள், அதாவது ராகு பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய நிலையில மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாரு. அதே நேரம் செவ்வாய் பகவானும் கும்ப ராசிக்குள்ள நுழைய இருக்கிறாரு. செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையால் பார்த்தீங்கன்னா அங்காரக யோகம் உருவாகிறது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் மற்றும் சனி பகவானுடன் இணைந்து ஏற்படுகின்ற மாற்றமும் பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறையான தாக்கத்தை அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒருபுறம் அமைய பெற்றாலும் அடுத்தடுத்த கிரகங்கள், அதாவது புதன், சுக்கிரன், சூரியன், குரு போன்ற கிரகங்களில் ஏற்படுகின்ற அதிரடியான மாற்றமும் பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்களுடைய வாழ்க்கையில் சில பல விஷயங்களில் நேர்மறையான தாக்கத்தையும் பல விஷயங்களில் எதிர்மறையான தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது 12 ராசிக்குமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமாக இருக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது, அடுத்து வரக்கூடிய 25 நாட்களில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த விஷயத்தை மேற்கொண்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டமும் சாதகமான நிலையும் உருவாகும் அப்படிங்கிறத பற்றின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சிவன் சக்தி ஜோதிட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்கள் அடுத்து வரக்கூடிய 25 நாட்களுக்கு மிகுந்த கவனத்துடன் இருக்கணுங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது அதாவது செவ்வாய், ராகு, சுக்கிரன், சனி பகவான் போன்ற கிரகங்களினுடைய இணைவு சாதகமற்ற பலன்களையே தரக்கூடும். அப்படிங்கிறதுனால கோபத்தை கட்டுப்படுத்துவது மிக அவசியம். அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். அதிலும் குறிப்பாக பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் பின்னடைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து பொறுமையை கடைபிடிப்பது ரொம்பவே அவசியமாகிறது. அதே நேரம் இந்த காலகட்டம் சற்று உங்களுக்கு கடினமானதாகவே அமைய பெறப்போகின்றது.
குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லாம ஒரு நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் வராம பார்த்து கொள்ள பாருங்க. பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் சற்று நிதானம் அப்படிங்கிறது அவசியங்க. இல்லைங்கிற பட்சத்தில் தேவையற்ற சண்டைகள் உருவாகலாம். மேலும் பணத்தட்டுப்பாடு காரணமாக கடன் வாங்கக்கூடிய சூழல் உருவாகக்கூடும். அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்தி நிதியை கையாள்வது புத்திசாலித்தனம். அங்காரக யோகம் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷத்தையும் திடீர் மாற்றங்களையும் குறிக்கக்கூடியது. செவ்வாய் நெருப்பு கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் ராகு பிரம்மாண்டத்தை விரும்புபவர் என்பதாலையும் இந்த சேர்க்கை தனிநபர்களினுடைய குணாதிசயங்களில் அதிக ஆக்ரோஷத்தையும் தூண்டிவிடக்கூடிய வகையில் இருக்கிறது. இதனால் அதிகப்படியான சிக்கல்களை நீங்கள் சிக்கிக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதிலும் தங்களை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்திலையும் சரி மன அமைதியிலையும் சரிங்க கூடுதல் அக்கறை காட்ட பாருங்க. எதுலையுமே நிதானமாக செயல்படுவது வரவிருக்கக்கூடிய இன்னல்களில் இருந்து தற்காத்து கொள்ள உதவுங்க. அதே மாதிரி கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது தற்காலிகமானது அப்படின்னாலும் கூட அங்காரக யோகம் போன்ற காலங்களில் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது அவசியமாகிறது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் சிக்கிக்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் அது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாகவும் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் மாறலாம். அதனால் கூடுதல் விழிப்புணர்வுடன் நீங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த எதிர்மறை விளைவுகளை தவிர்த்து அமைதியான வாழ்வை நீங்கள் முன்னெடுக்கலாம். முறையான வழிபாடுகள், நிதானமான அணுகுமுறை இக்காலகட்டத்தில் தங்களுக்கு வெற்றிகரமாக கிடைக்க வழிகாட்டும் அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சில கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அவமானங்களை ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது. அதனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான சிரமங்கள் வந்து ஏற்பட செய்யுங்க. முன்னெச்சரிக்கை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பணியிட சிக்கல்கள் அதிக அளவில் உருவாக செய்யலாம். அதனால கவனமுடன் இருக்க பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. வேலையில அதிக சிரமங்களை நீங்க சந்திக்கலாம், பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். இதன் காரணமா மனநிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் உருவாக செய்யுங்க. வேலை மற்றும் முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல தடைகள், தாமதங்கள், இழுபறிகள் போன்றவை உருவாவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால திட்டமிடலோடு நடந்து கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையுமே முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிதி இழப்புகள், தேவையில்லாத அதிக செலவுகள், பணியிட சிரமங்கள், வணிகத்தில் பிரச்சனை, ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இப்படி பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே நேரம் கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் மற்றொரு புறம் சுபகாரியங்கள், திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல இருந்து வந்து தடை தாமதங்கள் வந்து விலக ஆரம்பிக்குங்க. அதில் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கலவையான நிலைகளை வந்து உண்டாக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அதிக நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், வேலை தொடர்பான வேலை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். அரசு தொடர்பாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நிதி இழப்பு, பிரச்சனைகள், அது தேவையில்லாத அதிக செலவுகள் ஏற்படுறது, பணியிட சிரமங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை உண்டாக்கும். இதன் காரணமாக தான் நீங்கள் அதிகப்படியாக வந்து அவப்பெயர் ஏற்படுறது, அவமானங்களில் சிக்கிறது போன்ற சூழ்நிலைகள் உருவாகும். அப்படிங்கிறதுனால குறிப்பிட்ட இந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்தி முன்ஜாக்கிரதையோடு நடந்து கொள்ளுங்க. மற்றபடி பார்க்கும் பொழுது குடும்ப சூழ்நிலையோ, பெண்களை பொறுத்த வரைக்கும், மாணவர்களை பொறுத்த வரைக்கும், வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, திருமணம் நடைபெறாமல் இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல காலம். திருமணம் சீக்கிரம் நடக்கும், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கடைசி 2 வாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் நீங்கள் அதிகப்படியான அவமானங்களையும் அவப்பெயர்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கிறது. அப்படிங்கிறதுனால கடைசி 2 வாரங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதாவது இந்த நவம்பர் மாதத்தினுடைய கடைசி 2 வாரங்கள் இல்லாமல் டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய முதல் 2 வாரங்களில் வந்து கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா டிசம்பர் மாதத்தினுடைய முதல் 2 வாரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு தாக்கத்தை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் அந்த 2 வாரங்கள், முதல் 2 வாரங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. நவம்பர் மாதத்தினுடைய கடைசி 2 வாரங்கள் வந்து உங்களுக்கு கலவையான நிலைகளை உண்டு பண்ணலாம். இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறு தடை தாமதத்திற்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாக முடிய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க செய்யும். ஆன்மீக சுற்றுலா செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேச பாருங்க. அதே நேரம் வந்து நீங்கள் வந்து வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்கன்னா அதில் ஒரு சாதகமான விஷயம் இருக்குது. வெளியூர்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் நற்செய்தியை ஏற்படுத்துவதாக இருக்கும். அரசு தொடர்பாக நீங்கள் தேர்வு எழுதணும், வேலைக்கு முயற்சிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். புதிய திட்டங்கள், புதிய விஷயங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு இது ஒரு உகந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். நவம்பர் மாதத்தினுடைய கடைசி 2 வாரங்கள் உங்களுக்கு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் டிசம்பர் அடுத்து வரக்கூடிய இறுதி காலகட்டம், டிசம்பருடைய முதல் 2 வாரங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். அந்த நேரத்தில் எந்த ஒரு புது விஷயங்களையும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது. அதே நேரம் முதலீடு சார்ந்த விஷயங்களை அதிக கவனத்தை செலுத்த பாருங்க.
கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையும் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, பரிந்து பேசுறது, வாக்குறுதி கொடுக்கறது இதெல்லாம் வச்சுக்க வேண்டாம். அதே நேரம் வந்து கடனாக யாருக்கும் பணம் கொடுக்கவும் கூடாது. நீங்களும் கடனாக யாருக்கிட்ட இருந்தும் பணம் கடனாக வாங்கவும் கூடாது. அதுவும் பிரச்சனையாக வாய்ப்புகள் இருக்கிறது. சொத்து ரீதியான விஷயங்கள் சாதகமாக முடியும். கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறு கால இடைவெளிக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக அமையலாம். இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித இதுவும் கிடையாது, அதாவது ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வந்து கோவில் திருப்பணிகள் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக முடியுங்க. வேண்டுதல் வச்சுருக்கீங்க, பிரார்த்தனைகள் வச்சுருக்கீங்க, ரொம்ப நாளாக அதை செய்ய முடியாமல் தவிக்கிறீங்க அப்படின்னா அதற்குண்டான காலம் கனிந்து வருகிறது. உங்களுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நீங்கள் உங்களுடைய கோவிலில் செய்வதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு உங்களுடைய இறைவன் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே நேரம் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கனிவோடு நடந்து கொள்ளுங்க. பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு சில நேரங்களில் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அவங்கள வந்து உங்களுடைய கண்காணிப்பில் வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம்.